விரல் உலர்ப்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்காண் குண்டுசுனை பூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அனைத்த கூந்தல் முடித்த கொல்லை இலையுடை நறும்பு செங்கால் மராஅத்த வால் இணர் இடை இடுபு சுரும்பு உணத் தொடுத்த பெருந் தண் மாத்தழை திருந்து காழ் அல்குல் இளைப்ப திளைப்ப உடீஇ மயில்கண் டன்ன மடநடை மகளிரோடு. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முக்கியமான பாட்டு. இந்த பாட்டில் ஆக்சுவலாக நம்ம அப்படியே மேலோட்டமாக கருத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் உலகத்தில் இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாசனையாக இருப்பாங்க, ரொம்ப வாசனை. ஏன்னா வந்து தலையில மலர் சூட்டியிருப்பாங்க, கழுத்துல வந்து அவ்வளோ நறுமணமான மலர்கள் சூட்டியிருப்பாங்க. இப்போ முருகன்னாலே நம்ம கடம்ப மலர் கடம்ப மலர் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த கடம்ப வனத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க அவங்க. அதனால வந்து அவங்களே நறுமணமாக இருப்பாங்க. அவங்க சூட்டியிருக்க மலர்களும் நறுமணமாக இருக்கும். அப்புறம் அவங்க சந்தனம் தெளிச்சுக்குவாங்க, பன்னீர் தெளிச்சுக்குவாங்க. இப்பெல்லாம் நம்ம நிறைய போன பாட்டிலேயே பார்த்தோம். ஆனால் இந்த பாட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்கருத்துன்னு ஒன்று இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முருகன் ஒரு வேல் வச்சிருக்காரு இல்லைங்களா? அது வந்து நம்மளுடைய மூளை வந்து மடங்கின நிலையை சொல்லுது. இப்போ நம்ம மூளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம போன ஜென்மத்தில் பண்ண கர்மா அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூளை அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டம்பா எல்லாம் மூடி அப்படி இருக்கு, சரிங்களா? இதுல வந்து இந்த கருத்துல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப முருகனோட இல்ல ஈஸ்வரன் சிவனோட அவங்களோட ஆளுங்களா ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூளை வந்து 1000 இதழ் தாமரையா மலர்ந்துரும்னு சொல்றாங்க. அதுக்கு தான் வந்து திரிசூலம் கூட வச்சிருப்பாங்க. முருகன் வந்து வேல், அதாவது பாத்தீங்கன்னா அந்த அது வந்து பாத்தீங்கன்னா மூடி இருக்கும். அதுவே வந்து திரிசூலம் பாத்தீங்கன்னா நல்லா விரிஞ்ச நிலையில இருக்கும். அது ஆயுதம்னு சொல்லலாம். இது வந்து என்னன்னா அதோட அந்த ரெப்ரசன்டேஷன் பாத்தீங்கன்னா அது வந்து விரிந்த மூளையை குறிக்கிறது. அதனால்தான் சிவன் அதை வச்சிருக்காரு. அதை யாரும் குத்துறது கிடையாது, நம்மளை வந்து சரி பண்றதுக்காக. அதை ஆயுதம்னு எடுத்தீங்கன்னா நம்ம தீய கர்மாக்களை அழிக்கிறதுக்காகவும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. இந்த பாட்டோட மெயின் கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இந்த உலகத்துல நிறைய சித்தர்கள் பாக்குறோம், எல்லாருமே ஆண்மகன்களாக இருக்கிறாங்க. ஆனா இது ரொம்ப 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 கம்மியா இப்ப மாயம்மா அந்த மாதிரிதான் வந்து பெண் சித்தர்கள் பாக்குறோம் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, பெண் சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இப்ப ஸ்ரீ சக்கரை அம்மா அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி பேர் தான் இந்த உலகத்துல. ஆனா முருகனோட உலகத்துல அந்த பேரலல் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா முருகன் ரொம்ப அழகு இல்லைங்களா? பெண் சித்தர்கள் ஜாஸ்தி, சரிங்களா? இப்ப நம்ம பெண் சித்தர்கள் ஜாஸ்தினா அவங்க வந்து எவ்வளவு நறுமணமா இருப்பாங்க. அந்த மூளையில இருக்க அந்த மூளை வந்து விரிய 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 1000 இதழ் தாமரையா விரியும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் நிறைய இடத்துல சொல்வாரு.
அந்த 1000 இதழ் தாமரையா விரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஹார்மோன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும், ஒரு வகையான ஒரு வாசனை திரவியத்தை வெளிவிட ஆரம்பிச்சிரும். அது வெளியே விட்டுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல மலம் வந்து வராது வெளியே. அதாவது சிறுநீர், அப்புறம் அந்த மாதிரி மலங்கள், ஜல மலம், அந்த மலமெல்லாம் வந்து வராம போகும். அடுத்தது வேர்வையும் வராது, நம்மளுக்கு பசிக்காது, தண்ணி தாகம் எடுக்காது. அப்படியே லைஃப் வந்து தேவர்கள் மாதிரி நம்மளுக்கு வந்து லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே வரும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மூளை மலர்ந்தவனே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஒரு நல்ல வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுத்தும் போது சொல்றாங்க நிறைய பேர், நான் இந்த சித்தர் பார்த்தேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்காம இருக்காரு, இல்லை சாக்கடையிலே விழுந்து கிடக்காரு, ஆனால் அவருக்கு பக்கத்துல போனா எனக்கு வந்து மஞ்சள் வாசனை அடிக்குது, இல்லை திருநூறு வாசனை அடிக்குது, நிறைய பேர் பூ வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரை பத்தி சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குண்டலினி அந்த மேலே போய் அப்படி அட்டாச் ஆனவனே மூளை மலர்ந்து அந்த அந்த ஹார்மோன்ஸோட வாசனை தான் அப்படி வருது. இதுல அந்த பாட்டுல அதை தான் விளக்குறாங்க. இதுல வந்து என்னன்னா, முருகன் கிட்ட இருக்க முருகனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க வந்து பெண் சித்தர்களா மாறி அவங்க உடம்புல போட்டிருக்க பூ மட்டும் கிடையாது, அவங்களோட ஹார்மோன்ஸே முருகா முருகான்னு சொல்லி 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 அவ்வளவு வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல எழுதியிருக்காங்க. மிக்க நன்றி.